இப்போ எங்கே இருக்கோம்னா பம்பாவில் இருக்கோம். பம்பாவில் இருந்துட்டு எல்லாம் அந்த இடம் தான் வெயிட்டிங் ஹால். பம்பாவில் எல்லோரும் குளிக்கக்கூடாதுன்னு சொன்னாங்க. ஆனால் எல்லோரும் குளிச்சுட்டு தான் வராங்க. குளிச்சு முடிச்சுட்டு எல்லாம் படியேற ஆரம்பிச்சிட்டோம். ஃபஸ்ட்டு போயிட்டு கணபதி சாமி கும்பிட்டுட்டு அங்கேருந்து ஆன்லைன் டிக்கெட்டு காமிச்சிட்டு அப்படியே உள்ளே அனுப்பி விட்டாங்க. அப்படியே போயிட்டு இருக்கோம். காலையில் 5:30 மணின்னு நினைக்கிறேன். 5:30 மணிக்கு கிளம்புனோம். இந்த படியேற்றமே ரொம்ப கஷ்டமான படியேற்றம். இது வந்து நீலிமலை ஏற்றம். ரொம்ப அப்படியே செங்குத்தாக போயிட்டே இருக்கும். இங்க பாருங்க, அது ஒரு ஸ்டெப் ஏறியாச்சு. நீலிமலை ஏற்றம் ரொம்ப கஷ்டம். அப்படியே மூச்சு பயங்கரமாக வாங்கும். அதுக்கு அடுத்தது அப்பாச்சி மலை ஏற்றம் வரும். அதுவும் ரொம்ப கடினம் தான். பாருங்கள் எவ்வளோ பேர் வராங்க. எவ்வளோ பேர் வந்துட்டு இருக்காங்க பாருங்க இந்த காலை நேரத்தில். அப்போ என்ன ஒரு 6:30 மணி இருக்கும் அந்த டைம். இப்போ போயிட்டு இருக்கிற டைம் வந்து எவ்வளோ லென்த்து பாரு. மக்களே வந்தாச்சு பாருங்க. அடுத்தது அடுத்த ஏற்றம் அப்பாச்சி மேடு. அப்போ இது பயங்கரமான டாப். இது எவ்வளோ பேர் கீழே பாருங்க, அப்படியே டவுனாக. இங்கே ஒரு மரத்தில் அபூர்வமான ஒரு பறவை வந்து உட்காந்துன்னு இருக்கு மேலே. காமிக்கிறேன் பாருங்க.
சுவாமியே சரணமையப்பா.
அது ஒரு வித்தியாசமாக இருக்குது அந்த பறவை, ரொம்ப பெருசாக.
என்ன மேலே இருக்கு?
எந்த ஊர்லேருந்து வந்தது தெரியல. எல்லாரும் அதே பார்த்துட்டு இருக்காங்க. இருமுடியை கட்டிட்டு தலை அண்ணாந்து கூட பார்க்க முடியல.
அங்கே பாருங்க, மேலே எவ்வளோ பெருசு இருக்கு பாருங்க. அது ஏதோ பண்ணின்னு தவிச்சிட்டு இருக்குது வந்து உக்காந்துட்டு. வெளியில் போக முடியாது, உள்ளே போக முடியாது. இது அடர்ந்த காடு தானே, அதனால எல்லா விதமான பறவைகளும் வரும். அதான் லெஃப்ட் அது. முடிச்சுட்டு அதை பார்த்துட்டு கிளம்பி கிளம்பி போயின்னு இருக்கோம். இது என்ன ஆச்சுன்னா, காலையில் நேரத்தில் ரெண்டு பக்கமும் விட்டுடுவாங்க. இறங்குறதுனா அதிலே விட்றாங்க, போகிறது விட்றாங்க. ஆனால் மதியம் மணி ஆயிடுச்சுன்னா இறங்குறதுக்கு வேறு வழி, ஏறுறதுக்கு வேறு. பாருங்க, இது என்னன்னா எப்படி வராங்க. இந்த இடத்துல தான் ஏதோ மாவு உண்டை வாங்கி போடுவாங்க இதுக்கு. இதுதான் சரங்குத்தி. இதுக்கு பிற்பாடு கொஞ்சம் லெவலாக போயிட்டே இருக்கும். அப்புறமா அப்படியே டாப் ஏறும். போட்டிருக்கு பாருங்க சரங்குத்தி. முட்டி மலை எல்லாம் வந்து இங்கே எல்லாம் அந்த எருமேலேருந்து ஒரு ஸ்டிக் எடுத்துன்னு வருவாங்களோ அதை குத்தி விடுவாங்க. கிளம்பியாச்சு, போயிட்டே இருக்கும். இது மூணாவது வருஷம் மணிகண்ட சாமி. நல்லா தான் பண்ணியிருக்காங்க. வெயிலுக்கெல்லாம் படாமல் இருக்குது மேலே. இதை போட்டு ரெண்டு பக்கம் விலங்கெல்லாம் வந்து வராமல் இருக்குது. சைடில் வந்து பேரிகேட் மாதிரி வச்சுருக்காங்க. எல்லா இதுவும் இருக்கும். சிறுத்தை, புலி, யானை எல்லாம் உள்ளே வர தடுக்கிறதுக்கோசரம் அந்த ரெண்டு பக்கம் சைடு கம்பி வேலி போட்டிருக்காங்க. ஏறுற இடத்துல வந்து போட்டிருக்காங்க. இறங்குற இடத்துல சைடுக்கு இதெல்லாம் போடல. எப்படி வேணாலும் வந்து அட்டாக் பண்ணும். கிட்ட போயிட்டோம். வெயிட்டிங் ஹால் வந்துட்டோம். மணி வந்து ஒரு 8, 8:15 இருக்கும் இப்போ மணி. இங்கேயும் நிறையா ஃபஸ்ட் வருஷம் வெயிட்டிங் பண்ணோம், செகண்ட் வருஷம் வெயிட்டிங் பண்ண ஸ்ட்ரெயிட்டாக போயிட்டோம். கூட்டம் கம்மியாக இருந்தது. இந்த வருஷம் பரவாயில்ல, கொஞ்சம் ஓரளவுக்கு பரவாயில்ல. அனைத்து சபரிமலை உறவுகள் அனைவருக்காகவும் வேண்டிக் கொள்கிறேன். நீங்கள் எல்லாம் நல்லா இருக்கணும்னு சாமி கும்பிட்டு வேண்டிக்கிறேன். உங்கள் சப்போர்ட்டு எனக்கு வேணும். வீடியோ பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணால் தான் எனக்கு கொஞ்சம் வியூஸ் ஆகும். இன்னொரு வாட்டி உங்களுக்காக கேட்டு வந்தாச்சு பாருங்கள். இதுதான் 18ஆம் படி. 18ஆம் படியில் ரெண்டு பக்கமும் கணபதிக்கும் இது கருப்பசாமியும் தேங்காய் வச்சுட்டு படி ஏறணும் கொஞ்சம் சரியாக போகுது, ரொம்ப கஷ்டம். மேலே ஏறியாச்சு, சாமியை பார்த்துட்டு கீழே இறங்கிட்டேன். ஏன்னா வீடியோ போடக்கூடாதுல்ல, அதனால சும்மா ரோடு ஒரு ஹைலைட் மட்டும் எடுத்துட்டு கீழே இறங்கியாச்சு. இங்கே பாருங்கள், எல்லாம் டோலி எடுத்துன்னு போகிறாங்க. 4500, 5500, 6500. நம்ம வெயிட்டுக்கு ஏற்ற மாதிரி டோலி அமௌண்ட்டு. ஒரு வாட்டி மேலே போகிறதுக்கு, வர்றது வேறு, மேலே போகிறது வேறு. இதுதான் இறங்குறது. அப்படியே tractor, emergency vehicle, ambulance எல்லாம் இது வழியால் இறங்கும். எடுத்துகிட்டு வராங்க. அந்த 4 பேர் எடுத்துகிட்டு வராங்களா, அது வெயிட்டுக்கு ஏற்ற மாதிரி தான் துட்டு. இப்போ ஸ்டார்டிங் வந்துட்டு 4500. அங்கே போர்டு போட்டிருக்காங்க கீழே பம்பாவில். அதெல்லாம் ஏமாத்திலாம் எடுத்துன்னு போக மாட்டாங்க. கவர்மெண்ட் ரூல்ஸ் பிரகாரம் தான் அவங்க வேலை பண்ணுறாங்க. இதில் என்னென்னா, இறங்கும் இந்த ஏற்றத்துலேயும் வந்துட்டு இருமுடியே எடுத்துகிட்டு மேலே போகிறாங்க. படியும் இருக்குது. ஒரு சிலர் வந்து இது வழியாகவும் போயின்னு இருக்காங்க. அது எதுக்காக தெரியல. எல்லா ஐயப்பன்மார்களும் இறங்கி போயிட்டு இருக்காங்க. ஆனால் இறங்கும்போது சீக்கிரமாக இறங்கிடலாம். ஏன்னா டேப்பராக இருக்குல்ல, டக டக டகடன்னு போயிடலாம். ஏறும்போது ஒரு 3 மலை கஷ்டமாக இருக்கும். இந்த 3 மலை ஏறிட்டா வேலை நல்லா ஈஸி.
ஜாலியாக இருக்குங்க.
கவுத்துக்குண்டா நான் இப்போ ஏற்காடு போய் வந்தேன்.
டோலியில் வந்தவங்க கீழே இறக்கி வச்சுட்டு ரெஸ்ட் எடுக்கிறாங்க பாருங்க. அவங்களுக்கும் கஷ்டம் தானே பாவம். 4.5 கிலோமீட்டர் போகணுன்னா இருக்கு. இது சுற்றி வர்றது கொஞ்சம் ஜாஸ்தி கிலோமீட்டர் இருக்கும்னு நினைக்கிறேன். அது படி மட்டும் தான் கொஞ்சம் கம்மி. ஆல்மோஸ்ட் கீழே வந்துட்டோம், கிட்ட வந்துட்டோம். இந்த மாதிரி வயசானவங்கெல்லாம் போனால் பரவாயில்ல, இளம் வயசு இருக்கிறவங்கெல்லாம் நடக்காமல் தொழில் போகிறாங்க. அதுதான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. பாருங்க, பம்பாவுக்கு வந்துட்டு அப்புறம் அப்படியே அந்த பம்பாவில் இருக்கிற என்ட்ரன்ஸ், இதுதான் என்ட்ரன்ஸு. புலி மேலே ஐயப்பன். பாருங்க. போய் சன்னிதானத்தில் போயிட்டு, பம்பாலேருந்து போய் சன்னிதானத்தில் போயிட்டு வந்துட்டு, சாமி விட்டு கீழே இறங்கி வந்துட்டு போயிட்டு இருக்கோம். இது வந்துட்டு போகிற வழியில் இந்த இடத்துல சிப்ஸ்லாம் விற்கிறாங்க இங்கே. அது சைடில் வண்டியை போட்டு போயிட்டு வாங்கிட்டு.